சென்னையில் விசாரணைக்காக சென்ற ரோந்து பணி காவலர் மீது சரமாரி தாக்குதல் நடத்திய நபரை போலீசார் கைது செய்து நடவடிக்கை எடுத்துள்ளனர். சென்னை நொளம்பூர் பகுதியில் தனியார் குடியிருப்பில் தண்ணீர் திறக்க மறுத்ததாக நொளம்பூர் காவல் நிலையத்திற்கு நூறு என்ற அவசர அழைப்பு எண் மூலம் போன் வந்துள்ளது. இதையடுத்து காவலர் பாலாஜி ரோந்து பணியிலிருந்த பெண் காவலர் மஞ்சுவுடன் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அனுப்பப்பட்டார். அங்கு மது போதையிலிருந்த அடுக்குமாடி குடியிருப்பை சேர்ந்த நபர்கள் பிரச்சினை செய்து கொண்டிருந்தனர். அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த முற்பட்ட காவலர் பாலாஜி மீது போதையிலிருந்த நபர்கள் சரமாரி தாக்குதல் நடத்தினர். முகம், கை உள்ளிட்ட பகுதிகளில் காயம் ஏற்பட்டு தாக்கப்பட்ட காவலர் பாலாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதுகுறித்த வீடியோ காட்சிகள் இணையத்தில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. காவலர் தாக்கப்பட்ட சம்பவம் குறித்து வழக்கு பதிந்து நடவடிக்கை எடுக்க முற்பட்டனர். ஆனால் குற்றம் சாட்டப்பட்ட நொளம்பூர் ஜெய்பாரத் அடுக்குமாடி குடியிருப்போர் நலசங்க தலைவர் பாமகவை சேர்ந்த வழக்கறிஞர் வெங்கடேசன் தலைமறைவாகினார். இந்த நிலையில் காவலரை தாக்கிவிட்டு தலைமறைவாக இருந்த வெங்கடேசனை எழும்பூரில் வைத்து போலீசார் கைது செய்து விசாரணைக்காக நொளம்பூர் காவல் நிலையம் அழைத்து வருகின்றனர்.